ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, சட்டென என்னுடைய வேலை தொட்டதன் காரணமாக இன்றைய தினமே நீ எதிர்பார்த்த மிகப்பெரிய ஒன்று உன்னுடைய கரத்தில் வந்து சேரக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்பை நீ பெற்றுவிட்டாய். உன்னுடைய கவலைகளெல்லாம் காணாமல் போகக்கூடிய அளவிற்கு பேரதிசயத்தை இன்னும் சற்று நேரத்தில் நிகழ்த்தியே தீருவேன். உன் கஷ்டங்கள் எல்லாம் முடிவை எட்டிவிட்டது. உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் என்னுடைய வேலை கொண்டு துரத்தி அடிக்கப்பட்டு விட்டது. நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் வரிசையாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க ஆசைப்பட்டுதான் இன்றைய தினத்தை தேர்ந்தெடுத்து உன்னை நோக்கி வந்திருக்கின்றேன். இன்றைய அற்புதமான தினத்தில் என்னுடைய வேலை நீ அதிர்ஷ்டவசமாக தொட்டும் விட்டாய். காப்பாற்றவே முடியாது என்ற நிலை என்பது இந்த கந்தனின் முன்னால் எதுவுமே கிடையாது. காப்பாற்றக்கூடிய சூழ்நிலையில் நான் உன்னை வைத்து விடுவேன். எது எல்லாம் சாதகம் இல்லை என்று நினைக்கின்றாயோ அதையெல்லாம் சாத்தியமாக்குவேன். இந்த சண்முகனின் சக்தி என்ன என்று உன்னை நான் உணரவும் வைப்பேன். நல்லவராக இருக்க வேண்டும் என்று சொல்கின்றேன், ஆனால் அதே இடத்தில் ஏமாளியாக இருந்துவிடக்கூடாது. நன்றி கெட்ட மனிதர்களுக்கு எத்தனை முறை எதை செய்தாலும் அது நினைவில் இருப்பது இல்லை. கடைசியில் நீ என்ன செய்தாய் என்று உன்னையே கேள்வி கேட்கக்கூடிய நிலைக்கு வந்து விடுகின்றார்கள். உன் மீது எந்த பிழையும் இல்லாதது போல இருந்தாலும் எல்லா பிழையும் உன் மீது இருப்பது போல உன்னை சித்தரிக்கவும் செய்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, எத்தனை நாள் நீ சிலருக்காக பாடுபட்டிருப்பாய். சிலருடைய கஷ்டங்களை தீர்ப்பதற்காக நீ ஓடி ஓடி உழைத்திருப்பாய். ஆனால் அவற்றையெல்லாம் மறந்துவிட்டு உனக்கு ஒன்று என்று வந்தால் விலகி விடுகின்றார்கள். விலகுவதோடு மட்டுமல்லாமல் சில கடுமையான சொற்களாலும் செயல்களாலும் நடந்து கொள்ளும் பொழுதுதான் அதை உன்னால் சிறிதும் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இப்படிப்பட்ட மனிதர்கள் உன்னை வேதனைக்கு உட்படுத்துகின்றார்கள். அந்த மனவேதனையிலிருந்து நீ வெளிவர வேண்டும். உன் கவலைகளிலிருந்து நீ விடுபட வேண்டும். இந்த முருகனின் மீது உன்னுடைய சிந்தனையை நீ வைக்க வேண்டும். கஷ்டப்படுத்துகின்ற விஷயங்களை எல்லாம் காணாமல் போக வேண்டுமென்றால் இந்த கந்தனின் பாதத்தை நீ முழுமையாக பிடித்து கொள்ள வேண்டும். கந்தனே கதி என்று நீ இருக்கும் பொழுது உன் வாழ்வில் இன்பமே நிலை என்ற நிலையை நானும் வைத்து காட்டுவேன். மனிதர்களின் மீது கவனத்தை செலுத்தி மனதை கஷ்டப்படுத்திக் கொள்வதற்கு பதிலாக இறைவனின் மீது கவனத்தை செலுத்தி மனதிற்கு நிம்மதியை தேட வேண்டும். எப்பொழுது எல்லாம் உன் மனமானது கஷ்டத்தை அடைகின்றதோ அப்பொழுது எல்லாம் இறைவனின் துணை இருந்தால் அந்த கஷ்டத்தை எல்லாம் அப்படியே போக்கித் தரக்கூடிய அளவிற்கு நிம்மதியான நிலை என்பது ஏற்பட்டுவிடும்.
இதற்கு முழுமையான மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய நிலை என்பது அமைத்து கொள்ள வேண்டும். உன்னுடைய மனநிலை எப்பொழுதும் அமைதியாக இருக்க வேண்டுமென்றால் சிலரை கண்டு கொள்ளாமல் இரு, சிலருடைய வார்த்தைகளுக்கு செவி சாய்க்காமல் இரு, மனதிற்கு அவர்களுக்கு இடம் தராமல் இரு. இவற்றையெல்லாம் செய்து பார், நிம்மதி தானாக வந்துவிடும். தற்சமயம் இருக்கின்ற பிரச்சனையிலிருந்து உன்னை நான் சுலபமாக விடுவித்தும் விடுவேன். மீளவே முடியாத துயரம் என்று எதுவும் கிடையவே கிடையாது. இந்த சண்முகனின் சக்தி என்ன என்பதை நீ உணர்ந்து கொள்ளக்கூடிய நேரம் வந்து விட்டது. என்னுடைய சக்தியை முழுவதுமாக பயன்படுத்தி சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய இன்பத்தை நான் அள்ளி அள்ளி கொடுப்பேன். என்னுடைய ஆலயத்திற்கு வந்து இரு கரம் கூப்பி முருகா என்று கண் கலங்கி நின்றாய் பார்த்தாயா? அந்த நொடி என் மனம் உருகி இருக்கின்றது. உருகிய என் மனம் உன் வாழ்விற்கு தேவையான அத்தனை நலன்களையும் அள்ளி அள்ளி கொடுக்க அக்கணமே தயாராகியும் விட்டது. ஒவ்வொரு நாளும் என் பிள்ளைகள் ஏதோ ஒரு கஷ்டத்தில் பாடுபடுவதை நினைத்து பார்த்து கொண்டு இருக்காமல் உங்களை பக்குவப்படுத்தி அந்த நிலையிலிருந்து வெளிக்கொண்டு வந்து வாழ்க்கை என்றால் என்ன என்ற அனுபவத்தையும் தந்து நலன்களையும் சேர்த்தே தந்தும் விடுகின்றேன். என் அன்பு குழந்தையே, அளவில்லாத பக்தியை உன் மனதில் நீ வைத்திருக்கும் பொழுது எல்லையில்லாத இன்பத்தை உன் வாழ்க்கையில் நானும் வைத்தருளுவேன். ஏன் உன் வாழ்க்கையில் சிலவற்றை இழக்க நேர்ந்தது என்று நினைத்து நினைத்து இப்பொழுது இருக்கின்ற சந்தோஷத்தையும் இழந்து விடாதே. இழந்தது எல்லாம் பல காரணங்களுக்காக நடைபெற்றிருக்கின்றது. அதை நீ அந்த நேரத்தில் இழந்திருந்தால்தான் உன்னுடைய வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும் என்பதற்காக நடந்தும் இருக்கின்றது. ஆனால் அதைவிட பல மடங்கு இன்பத்தை கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெறவும் செய்வாய். நடந்ததை எல்லாம் மறந்து இனி நடக்கப் போகும் விஷயங்களில் உன்னுடைய கவனத்தை வை. இறைவனுடைய துணை என்பது எக்காலமும் உன்னோடு இருக்க வேண்டுமானால் உன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்து. தியானம் செய்ய பழகு. அமைதியாக ஒரு இடத்தில் அமர்ந்து உன்னுடைய எண்ண ஓட்டங்களில் நீ எப்படி வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை கற்பனை செய். அப்படியாகவே நீ மாறியும் விடுவாய். அதுதான் உன் வாழ்வில் நடக்கவும் செய்யும். என் நேரமும் கஷ்டங்களை பற்றியும் கடன் பிரச்சனைகளை பற்றியும் ஆரோக்கிய குறைபாடுகளை பற்றியும் நினைத்து கொண்டு வருத்தி கொள்ளாதே. நான் நலமாக இருக்கின்றேன், என்னிடம் பணவரவு அதிகமாக இருக்கின்றது, ஆரோக்கியமாக இருக்கின்றேன், சந்தோஷமாக என்னுடைய வாழ்க்கை செல்கின்றது, என்னுடைய குடும்பம் ஒற்றுமையாக இருக்கின்றது, சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கின்றது, நான் கேட்ட வரம் எல்லாம் கிடைக்கின்றது என்று எப்பொழுதுமே நேர்மறையாக உன்னுடைய மனநிலையை வைத்துக்கொள். அதுதான் உனக்கு கிடைக்கவும் செய்யும்.
சொல்லும் வார்த்தைகளில் கூட எப்பொழுதும் கவனத்தை வை. எதிர்மறையாக எந்த ஒரு வார்த்தையையும் பேசிக்கொண்டு இருக்காதே. நேர்மறையான வார்த்தைகளை வெளிப்படுத்து. அதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவும் செய்யும். எல்லாம் இருக்கின்றது என்று சொல், அப்பொழுதுதான் கிடைக்கவும் செய்யும். என் அன்பு குழந்தையே, யாராவது ஏதாவது ஒன்று உன்னிடம் வந்து கொடுக்க வந்தால் அதை வேண்டாம் என்று ஒரு பொழுதும் புறக்கணித்து தள்ளிவிடாதே. அது எதுவானாலும் சரி, பொருளானாலும் சரி, சாப்பிடும் உணவானாலும் சரி, அதை அப்படியே ஏற்றுக்கொள். அதுதான் இறைவன் உனக்கு கொடுக்கக்கூடிய பரிசு. அதன் மூலமாக இறைவனுடைய உதவியை நீ பெறவும் செய்வாய். புறக்கணிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்விலிருந்து புறக்கணிக்கப்பட்டு விட்டது. நான் கொடுக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் இனி சந்தோஷமாக நீ பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. எல்லா ரூபங்களிலும் உன்னை சுற்றி இந்த முருகன் நான் இனி உலா வருவேன். அனைத்துமாக இருந்து உன் வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுப்பேன். எந்த இடத்திலெல்லாம் நீ அவமானத்தை சந்தித்தாயோ, தோல்வியை சந்தித்தாயோ, அதே இடத்தில் நீ யார் என நீ நிரூபித்து காட்டப் போகின்றாய். உன்னுடைய திறமை என்ன, தகுதி என்ன என்று அனைவரும் புரிந்து கொள்ளப் போகின்றார்கள். இந்த முருகனின் துணையோடு அனைத்தும் நடக்கும். உன்னுடைய வாழ்க்கை விரைவிலேயே மிக பெரிய அளவு முன்னேற்றத்தை காண உள்ளது. செல்வ செழிப்போடு நீ வாழ்வாய், சிறப்பாக நீ வாழ்வாய். நீயும் உன்னுடைய தலைமுறையும் நலமாக இருக்க வேண்டும் என்று இந்த முருகன் முடிவெடுத்து விட்டேன். இதை மாற்ற தடுக்க யாராலும் முடியாது. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் ஒன்றை உன் கரங்களில் கொடுத்து உன்னை நான் மகிழ்விக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. அதிர்ஷ்ட வேலை நீ இன்றைய தினத்தில் தொட்டு விட்டாய். உன்னுடைய அனைத்து கஷ்டங்களும் காணாமல் போகும். அனைத்து நலன்களும் உன் வாழ்வை வந்து சேரும். என் மீது நீ வைத்திருக்கின்ற நம்பிக்கை ஒரு பொழுதும் வீணாகாது. நான் உன்னை கைவிடாமல் காப்பேன். எல்லா நேரங்களிலும் துணை வருவேன். நல்லதே நடக்கும்.